என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என் ரத்தத்து ரத்தமாக உடன்பிறப்புகள். என் வாழ்க்கையிலே இன்று முழுமை அடைந்த நாள். காரணம், நான் புரட்சி தலைவரோடு நடித்ததில்லை, பேசினதில்லை, பழகினதில்லை. என்னடா வாழ்க்கையில் அப்படி ஒரு சந்தர்ப்பம் எப்படா வரும்னு நினச்சேன். அந்த நாள் இந்த நாள். என்றும் இருப்பார், தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். அவர்தான் புரட்சி தலைவர். அவரை பற்றி சொன்னார் மயில்சாமி அவர்கள். காரணம், அவரை பற்றி நிறைய விஷயங்கள்ல அவர் வந்து நிறைய டயக்னைஸ் பண்ணுவார், எனக்கு தெரியும். காரணம், அவர் வந்து அவர் மிகவும் நேசித்தவர். நான் என்னைக்கு வந்து மயில்சாமி அவர்களை சினிமாவில் சந்தித்தேனோ அன்றிலிருந்து அவர் பேசும்போதெல்லாம் புரட்சி தலைவர் பற்றி தான் பேசுவார். அன்றிலிருந்து இன்று வரை என்றுமே அவர் அப்படி தான். என்னால் அவர் பேசும்போது எனக்கே அப்படியே நான் ஒரு ஒரு ரசிகனாய் தான், உங்களை மாதிரி தான் அவரை இவர் பேசும்போதும் சரி, நம்ம வின்சென்ட் அசோகன் அவர்கள் பேசும்போது அப்படியே ஆச்சரியமாக பார்த்தேன். ஒரு முழுமையான நாள் சொல்கிறது காரணம், ஒரே ஒரு வாட்டி தான் நான் புரட்சி தலைவர்களை நேரில் பார்த்துருக்கேன். எங்கன்னா சோலா ஹோட்டலில் ஷூட்டிங், தேங்காய் சீனிவாசன் அவர்கள் அவர் நான் அப்போ ஸ்கூல் படிக்கிறேன். நாங்களாம் அப்படி இப்படி கை காட்டுறோம். அப்படி திரும்பி பார்த்தார். ஆஹா, அதுதான் பார்வை, அதுதான் சிரிப்பு. அந்த ஆப்பிள் முகத்தில் அப்படியே பார்த்தேன். எங்க பார்த்தோம், நீங்கள் எப்படி கை காமிக்கிறீங்க அது மாதிரி கை காமிச்சேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு பாய் உங்களுக்கு பிடிக்கும். இப்போ பாருங்க, அவர் வாய்ஸில் இப்போ சொல்றேன், கண்ணா கண்ணா ஏழை சிரிச்சா மகிழ்ச்சி, கண்ணா ஏழை சிரிச்சா மகிழ்ச்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நான் என்றைக்குமே புரட்சி. ஸோ அப்பேற்பட்ட, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஹீரோக்களுமே புரட்சி தலைவர் அவர்களுக்கு மாபெரும் ரசிகர்கள் தான். எங்களுக்கு வந்து என்னன்னா, அவர் வந்து எங்களுடைய கலை குடும்பத்தின் கடவுள். அவர் அவரை நினைச்சு நினைச்சு தான் நாங்களாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். அவருடைய கொள்கைகள், அவருடைய ஒழுக்கங்கள். மயில்சாமி சொன்ன மாதிரி தியேட்டரை பத்தி சொன்னார். அந்த தியேட்டர் ஒரு மயில்சாமிக்கு எல்லாருமா சேர்ந்து ஒரு வாட்டி கை தட்டணும் நீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஒரு அதான் மக்களை வந்து நினைச்சு வாழும் மனிதர்கள் இந்த நாட்டில் ரொம்ப கம்மிங்க. மக்களை நினைத்து வாழ்ந்த மாபெரும் நடிகர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான். அவ்வளவு அற்புதமான மனிதர். அவருடைய காலத்திலே நாங்கள் வாழவில்லை என்றாலும் இது போன்ற நிகழ்வுகளிலே நாங்கள் கலந்து கொண்டு உங்களை போன்றவர்கள் எங்களுக்கு கரவோசை தட்டும்போது அவர் காலத்தில் வாழ்ந்த ஒரு நினைப்பு எங்களுக்கு வருகிறது. அந்த வாய்ப்பை தந்த சுரேஷ் சந்திரா அவர்களுக்கு நாங்கள் நன்றி கூறி உங்கள் சார்பாக விடைபெறுகிறேன். வாழ்க புரட்சி தலைவர்.
அண்ணா நாம் வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன்.